இப்போது இது வந்து கரபாகம், இதைய இப்படி ஆப்போசிட்டில் போட்டுக்கணும். நம்மளுக்கு ஆப்போசிட்டில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். எதுக்குன்னா கீழே மடிச்சடிக்கிறதுக்கு. 1.5. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு. அது பூசனோட ஹைட்டு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வேணும் தானே. இப்போ அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடலாம். இப்படி வச்சுக்கோ. ஹைட்டு கரெக்டாக ஒரு மார்க்கு, கால் இன்ச்சு ஒரு மார்க்கு. ப்ளவுஸை உள்ளே மடித்து இது என்ன பண்ணணும், இப்படி கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கணும். கீழே அந்த ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோம்ல இறக்கத்துக்காக, அந்த இடத்துல இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுட்டு இது லைட்டாக இப்படி இழுத்துக்கணும். இழுத்துட்டு கால் இன்ச்சு முன்னாடி, இது வந்து பின்கழுத்துக்கு பேக் சைடுக்கு, அதே மாதிரி இதுக்கு கால் இன்ச்சு ஷோல்டர். இதுக்கு நீ வந்து எடுக்கும்போது இதுக்கு கீழே எடுத்த, அப்படி எடுக்கக்கூடாது. இந்த ஜாயிண்ட்டுக்கு மேலே கரெக்டாக இந்த அளவுக்கு 1, 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க். கரெக்டான அளவு 1.5 இன்ச்.